டேய், காப்பி எடுத்துக்கடா. அம்மா, இவன் என்னுடைய ஓல்டு சிநேகிதன். ஆசீர்வாதம் பண்றா, நல்லா ஆசீர்வாதம் பண்ணு.
இன்னைக்கு போலவே என்னைக்கும் சுமங்கலியா இருப்பான்.
டேய், எப்படி என் மருமக?
மகாலட்சுமி மாதிரி மங்களகரமா இருக்க.
அது சரி, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காத. கண்ணை சிமுட்டாம வச்ச கண்ணு வாங்காம அப்படியே பாத்தியே என் மருமவளை, அது என்ன?
ஒண்ணு இல்லடா, என் மருமகன் ஞாபகம் வந்துச்சு. இது மாதிரி என் மகனோட சேர்த்து பார்க்க கொடுத்து வைக்கலையேன்னு நினைச்சேன்.
வாங்க மாமா, எப்ப வந்தீங்க?
இப்பதான்ப்பா. அருண், உன் மனைவிய கண்குளிர பார்த்தேன்ப்பா. பழசையெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா வரேன்டா.
என்னது கோலம்?
என்னை இந்த கோலத்துல யார் பார்க்க கூடாதோ அவர் பார்த்துட்டார். விதவையா உன்னை பார்த்து தலை குனிஞ்சு நிக்கிறேன்னு சொன்னவர் என்னை இந்த கோலத்துல பார்த்துட்டு தலையை குனிஞ்சிட்டே போயிட்டார்.
யாரு?
என் மாமனார் பிரகாசம்.
அவர் உன் மாமனாரா?
ஆமாங்க, நான் ஆதரவா இருக்கேன்னு எவ்வளவோ வற்புறுத்தினார், மறுத்துட்டேன். இப்படி ஒரு வாழ்க்கை அனுபவிக்கத்தான் அன்னைக்கு இவ பத்து நிமிஷம் போட்டிருக்கான்னு நினைச்சிருப்பாரு. இப்படி ஒரு கேடு கட்டுகளோட வாழறதை விட தம் மகன் போனதே மேலுன்னு சந்தோஷப்பட்டிருப்பாரு. அவருக்கு நான் உண்மைகளை சொல்ல வேண்டாமா? அதனாலதான் போறேங்க.
இல்ல, அவசரப்படாத. நடந்ததை சொல்றதுனால உன் மாமனார் உன்னை உயர்வா நினைக்கிறான். ஆனா உன்னை நோக்கி வர ஆபத்துக்களை மறந்துடாத. உனக்கு இப்ப தேவை பாதுகாப்பு தானே தவிர ஆராட்டுக்கள். சமயம் வரும்போது நானே அவர்கிட்ட நடந்ததெல்லாம் விவரமா சொல்றேன். யாரும் வரதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸ மாத்திக்க. அண்ணா, மனசுதான் வெள்ளையா இருக்கணுமே தவிர ஆடை வெள்ளையா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்க பார்ட்டி ரொம்ப பிரமாதம்.
Thank you. உங்க மிஸ்ஸஸ் தான் கொஞ்சம் சரியா ரசிக்கலன்னு நினைக்கிறேன்.
வரும்போதே அவளுக்கு லைட்டா தலைவலி. வரலைன்னா நீங்க சந்தேகப்பட மாட்டீங்களா?
நான் ஏன் சார் சந்தேகப்படுறேன்?
உங்க பார்ட்டி பிடிக்கலையோ என்னமோன்னு சந்தேகப்பட மாட்டீங்களா?
ஆனா உங்க மிஸ்ஸஸ் ரொம்ப சாமர்த்தியமா சமாளிச்சுட்டாங்க.
எதை சொல்றீங்க?
தலைவலிய.
இந்த தலைவலி அவளுக்கு ரொம்ப நாளாவே இருக்கு. அதை ஒரேடியா ஒழிச்சு கட்டிடணும்னு பாக்குறேன்.
ஐயனார், உங்க விருந்துக்கு எங்களுடைய நன்றி. மெட்ராஸ் வந்தா கண்டிப்பா வீட்டுக்கு வரணும்.
நிச்சயமா நீங்க வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணும்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நீங்கெல்லாம் யாரு, உங்க குணாதிசயங்கள்லாம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்க வீட்டுக்கு வராம இருப்பேனா? நிச்சயமா வரேன்.
அவசியமா வாங்க.
வர்றேம்மா.
அவர் தான் வரேன்னு சொல்றாருல.
நேரமாச்சு, நாங்க வரோங்க.
வரோம்.
வரோம்.
சரி சார்.
கீதா, போலாமா?
எங்க உங்களை பார்த்தா எனக்கு அண்ணனா தெரியல.
நிச்சயமா இவ அண்ணன் தான் வேஷம் போட்டிருக்கிறான். போட்ட வேஷத்துக்கு கச்சிதமா அவன் நடிச்சிட்டு போயிட்டா. அவ வாயாலே அவ அண்ணன் தான் நான் சொல்ல வைக்கிறேன்.
அது எப்படிங்க?
அதுக்கு ஒரு தனி வழி இருக்கு. வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் மயில சுந்தரமா? வாங்க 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 வாங்க. சொன்னா சொன்னபடி வந்துட்டீங்களே.
சொன்னா வந்துடுவேன்.
ஆஹா, இது யாரு உங்க பொண்ணா? என்ன அடுத்த வீட்டு பொண்ணா?
ஏன் சார், என் வயசுக்கு இப்படி ஒரு பொண்ணு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஓஹோ, இதை விட மூத்த பொண்ணு இருக்குதா? இரு,
எனக்கு கல்யாணமே ஆகல சார், கட்ட பிரம்மச்சாரி சார்.
ஏன் எல்லாத்துக்கும் இப்படி போய் சொல்றீங்க?
பொய்யா?
கட்ட பிரம்மச்சாரியா நீங்க? நெட்ட பிரம்மச்சாரி இல்லையா?
வாங்க வாங்க வாங்க. வணக்கம் தம்பி, வாங்க.
எப்ப வந்தீங்க?
இப்பதான் ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட் ஆச்சு. அப்பாவோட பேசிக்கிட்டே இருந்தேன். அம்மா அம்மா வணக்கம். வணக்கம்
அக்கா, என்னக்கா இது பேசவே மாட்டேங்கிற?
பாப்பா, நான் உன் அக்கா இல்லம்மா.
சார். இந்த குழந்தையினுடைய சோக கதையை நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க.
அது என்னங்க அப்படிப்பட்ட ஒரு சோகம்?
இந்த குழந்தைக்கு ஒரு அக்கா இருக்கிறா. அவ பேர் அண்ணா. அவ மெட்ராஸ்ல பிஏ வரைக்கும் படிச்சா. அவளை படிக்க வச்சதே சேலத்துல செல்வமும் செல்வாக்கும் நிறைந்த மாபெரும் சீமான். அண்ணன் தல தல தலன் மர்லின் மன்றோ மாதிரி இருந்ததுனால அந்த செல்வந்தனுக்கு அன்னத்து மேல ஒரு சின்ன கண்ணு சபலம். தப்பு இல்லையே. கல்விக்கு தெரியுமா கற்பூர வாசன் என்ற மாதிரி அந்த அண்ணன் கேவலப்படுத்திட்டா, அலட்சியப்படுத்திட்டா, துச்சமா பேசிட்டா அந்த மாபெரும் செல்வந்தனை.
அந்த அயோக்கியம் பேர் என்ன?
பிளீஸ், அவன் யோக்கிய. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும் சார். மெட்ராஸ் காலேஜ்ல பிஏ படிச்சுட்டு இருந்தாலே அவ அப்பவே பல பசங்களோட மன்மத லீலைகள்.
ம், அடடடடட
அதுல ஒருத்த மயங்கி அவளை கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ண முதல் இரவு சார் தந்தின்னு வந்தான். தந்தியை கொடுத்தான். வாங்கி பிரிச்சு படிச்சா அப்பாவுக்கு ஆபத்துன்னு இருந்தது.
அடட.
ஒரே இடி, on the spot particular person die.
ஆ,
அன்னையிலிருந்தே அண்ணன் வெள்ளை புடவையை கட்டிக்க ஆரம்பிச்சுட்டா. இவ்வளவுக்கும் காரணம் யார் தெரியுமா சார்? அவ யார பகச்சிட்டாலோ அவன் தான்.
அந்த கொலைகாரனே தானே.
அந்த விதவை நீதானே? இல்ல, அவன் என் மனைவி. இல்லைங்கிற நான் சொன்ன கதையில வர விதவை இவன். இவன் பேர் தான் அண்ணன். இவனுடைய தங்கச்சி தான் இந்த குழந்தை.
நானும் ரொம்ப நேரமா பொறுத்து பொறுத்து பார்க்க என்ன ரொம்ப ஓவரா போறேன்.
மிஸ்டர் சேஷு, இவங்க உங்களை ஏமாத்தலாம், இந்த ஊரையே ஏமாத்தலாம், ஆனா இந்த மைனர் சுந்தரத்தை ஏமாத்தவே முடியாது.
தாலி கட்டின புருஷனே சொல்றான் என் மனைவிதான்னு, அப்புறம் என்ன ஆதாரம் வேண்டியிருக்கு?
நான் சொல்றேம்மா, உங்க பையனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு கணவன் மனைவிங்கிற நாடகத்தை ரொம்ப அற்புதமா நடத்திட்டு வரா. அதனால்தான் கூட பிறந்த தங்கச்சி அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டா சுமங்கலிங்கிற வேஷம் தெரிஞ்சுடுமே அந்த பையன் பிகல்.
இதெல்லாம் ஆதாரமே இல்லாத வெறும் கற்பனை.
கற்பனை இல்லைங்கிறதுக்கு கடைசி ஆதாரம் கற்பகாம்பாள் கோயில் பிரசாதம், குங்குமம். மனைவி மனைவின்னு வாய் கூசாம போய் பேசுற நீ செத்தவனுடைய பத்தினியவோ அவன் நெத்தியில இந்த குங்குமத்தை அவன் ஏத்துப்பானா? உன் கையால் இந்த குங்குமத்தை நீ வைக்க முடியுமா?
இவ என் மனைவி. தெருவுல போறவன் வர்றவங்கிட்டனா அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ என் மனைவி, நான் அவ கணவன். அதை நீ நம்பிக்கை ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. போட வெளியே.
ம், என்னடா உடுமுற?
இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு என்ன வெளியேற்றலாம். இவ உண்மை தெரிஞ்ச உடனே இந்த குடும்பமே இவளை வெளியேற்ற போதே அன்னைக்கு நான் பேசிக்கிறேன்.
அம்மா அம்மா, அன்னத்தை வர சொல்லுங்க. தாயே, ரொம்ப தூர பிடிச்ச பைய போல இருக்க. வேண்டாம், பண்ணார பரதேசி பயல. அன்னத்தை வர சொல்லுங்களா, சோத்தை எப்படி வர சொல்றது?
வயிறு கூப்பிடுது.
வயசுல ஒரு வாயா ரெட்ட வாய் பயல.
ஐயா, வீட்டுல இருக்கிற மருமக கையால கொஞ்சம் சோறு போட சொல்லுங்க.
ஏன் என் முண்டாட்டி போட்டாதான் வாங்கிக்க மாட்டீங்களா?
வயசானவங்க போட்டாங்கன்னா கை உதறும், அதுல பாதி சோறு கீழே செதறும்.
நீ ஏன்டா இதை உரி உரி ஏன் மேல போடுற?
ஐயா, பசி உயிர் போகுது, சோறு போட சொல்லுங்க.
அடப்பாவி, இது என்னடா டிஃபன் கேரியரு?
ஒரே பாத்திரமா இருந்தா மொத்தமா போட்டுறாங்க, கலந்து சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. குடும்ப டாக்டர் வேற கோவிக்கிறாருங்க.
வா லட்சணத்துக்கு குடும்ப டாக்டர் வேறயா? ஏண்டா இதுல கொட்டினா அவ்வளவு நீயே தின்னுடுவியா?
நான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பிச்சைக்காரங்க போட்டுருவேன்.
அடி செருப்பால.
ஐயா ஐயா சோரியா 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 ஐயா
சொரி எங்க அரிக்குது?
ஐயா சோறு சோறு ஐயா சோறு சோறு பசிக்குது.
சோறா? சொரியா சொரியாங்கிற இருடா கொண்டாந்து போட. சரி சரி. ஐயோ கீதா, அந்த வாசல்ல யாரோ ஒரு பிச்சைக்காரன் நிக்கிறான், அவனுக்கு கொஞ்சம் சோறு போட.
என்ன மாமா? ஆறுமுகம், நீயா? நீ இங்க வந்த?
அம்மா தான் என்ன அனுப்பிச்சாங்க. திருக்கோடியில் இருக்கிற மாரியம்மன் கோயில்கிட்ட அம்மா இருக்கிறாங்க. உங்ககிட்ட முக்கியமா ஏதோ சொல்லணுமா, அவசியம் வர சொன்னாங்க.
சரி சரி, இப்போ வரேன்.
இந்த சாதத்தை போட்டு போ, கிளடு முடிச்சுக்கிறோம். போடு போடு சீக்கிரமா. போடு போடு.
நாய்வாலில் பட்டாசு கட்டிய சிறுவன் கைது. இந்த வாலி ஏன் நாய்வாலில் கொண்ட கட்டிச்சது?
மாமா, நான் கொஞ்சம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம் ம் ஏமா சாயந்தரம் தானே போவேன்?
இன்னைக்கு கோயில்ல உச்சிகால பூஜை ரொம்ப விசேஷமா, அதனால போயிட்டு வந்துடுறேன்.
ஓஹோ, ம் சரி போயிட்டு வா. உச்சிக்கால பூஜையில விசேஷமா? அப்படியே விசேஷமானாலும் பட்டு சேலையை கட்டி தேங்காய் பழம் கற்பூரத்தோட போயிருக்கணும். சாந்த நாயகி, சாந்த நாயகி, என் கூட வா, என் பின்னால வா,
என்னங்க? எங்க எங்க கூப்பிடுறீங்க?
வா என் கூட.
எனக்கு ஒண்ணும் புரியலையே. இல்ல கேட்டு ஜாக்கிரதா போட்டு. அம்மா, அம்மா, அம்மா.
நீயா?
நானே தான். உங்க அம்மாவை உன்னை பார்க்க சொல்லி அனுப்பி வச்சதும் நான் தான். ஆறுமுகம் உன்னை பார்த்து விஷயத்தை சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆறுமுகத்தையும் உங்க அம்மாவையும் ஒரு பாதுகாப்பான இடத்துல அடைச்சு வச்சிருக்கிறேன். நேசக்கரங்களை நீட்டி உனக்காக காத்துட்டு இருக்கிற அண்ணா வா.
உன் நிழல் கூட என் மேல படக்கூடாதுன்னுதான் அந்த நல்லவங்களோட நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படியே விடாம என்ன துரத்திட்டு வரையே, உனக்கு ஈவிரக்கமே கிடையாதா?
உன் வாயாலே அவங்கள நல்லவங்கன்ற அவங்க கிட்டயே நடிச்சு அவங்களையே ஏமாத்திட்டு இருக்கிற. இது என்ன நியாயம்? எனக்கு சொந்தமாக மறுத்த நீ இப்போ உன் தோழினுடைய கணவன்கிட்ட சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிற. இது என்ன நேர்மை? காலையில என் வாழ்க்கை மலர்ந்தது, மாலையில கருகி போச்சுன்னு கண்ணீர் வெட்டிய இப்போ உன் கழுத்துல தாலி, நெத்தியில பொட்டு. இது என்னம்மா? இதுக்கு பேர் என்ன? பண்பாடா?
உன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்திக்க எனக்கு வேற எந்த வழியும் தெரியலையே. ஏடி, அதுக்கு நாங்க தானே கிடைச்சோம். அம்மா,
உன்னை பாதுகாத்துக்கிறது என் மகன் தான் பலியாகணுமா?
ஐயா, உங்க பிள்ளை தன்னுடைய நன்மையும் என்னுடைய பாதுகாப்பையும் கருதி செஞ்ச ஏற்பாடுதான் இது.
போற வாய மூடு. உன்னை மருமகன் நினைச்சு உன் மேல உயிரே வச்சுட்டு இருந்த பாரு.
ம்,
என்ன சொல்லணும்? என்னங்க இவர்கிட்ட என்ன பேச்சு? பேசாம வாங்க நீங்க.
ஐயா ஐயா, எத்தனை நிலைமையில விட்டுட்டு போயிடாதீங்க, விட்டுட்டு போயிடாதீங்க.
என் காலை தொடர்ந்து கூட உனக்கு யோக்கியதை கிடையாது. எந்த காரணத்தை கொண்டு எங்க வீட்டு வாசப்படி மிதிக்கப்படாது.
ஐயா.
அண்ணா, உனக்கு அடைக்கலம் கொடுத்திருந்த அந்த கதவு முடியாது. இனிமே என்னுடைய நிழல்ல நீ நிக்கிறது தவிர வேற வழியே இல்லை.